அதெல்லாம் பூவிலே சிறந்த பூ படிப்பு. சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலையில் படி கடுபகல் படி, கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி, கல்லாதவர்கள் வாழ்வதெப்படி, அறம்படி பொருள்படி அப்படியே இன்பப்படி, செய்தி எப்படி தெரிந்துபடி, தீமை வந்துடுவே மறுபடி. இப்படி படி படி படின்னே சொல்லுவாங்க. அது ஒவ்வொரு விஷயங்களும் அறம்படி பொருள்படி, அகப்பொருள்படி புகப்பொருள்படி, புக புக படிப்படிவாய் புலமை வரும் என் சொல்படி, சாதி என்னும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, செய்தி எப்படி தெரிந்துபடி, பொய்யிலே முக்கால் படி பொருட்டிலே கால்படி, வையகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்புவது எப்படி. இதெல்லாம் நம்ம அவங்க நூலெல்லாம் நம்ம படிக்கணும். அப்ப இதெல்லாம் விலை மதிக்க முடியாதது. மரம் கோணலாக இருந்தால் ஒரு நூலை பிடிங்க. உங்கள் மன மகிழ்ச்சியாக இருக்க பல நூல்களை வாங்கி படிங்க. எண்ணற்ற விஷயங்கள் எது வேணாலும் நமக்கு போயிடும். ஆனா கல்வி நம்ம மண்டையில ஏற்றி வைக்கிறது என்னையா நான் சொன்னேன், அமுத சுரப்பின்னு இருக்கு. பத்தாயிரம் புக்கு படித்தா ஒரே ஒரு செல் அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். அது எப்பயுமே கூலிங்காக இருக்கும். நேற்று எல்லாமே என்னுடைய கையை பிடிச்சி பார்க்க சொன்னேன். யார் யார் கையை பிடிச்சி பார்க்க கை தூக்குங்க, அவங்களெல்லாம் கேளுங்க. ஏன் அப்படின்னா நான் பகல் ஃபுல்லாக சந்திர கலையில தான் காற்றை ஓட விடுவேன். நாய் போய் பாருங்க, இப்படி படுத்து தான் தூங்கும் பகலையில். ஏன்? இதில் வர்ற காற்று குளிர்ச்சி, இதில் வர்ற சூடு. இப்போ எப்பயுமே பகலையில் இதில் காற்று ஓட வச்சுக்கிறோம், நம்ம மாற்றி வைக்கக்கூடாது. இதில் பதினாறுங்களை காற்று ஓடும், இதில் எட்டங்களை காற்று தான் ஓடும். நைட்டில் தான் எட்டங்களை காற்று ஓட விடணும். அப்போ நமக்கு ஆயில் வந்து கூடும். நைட்டில் எந்த இப்பெல்லாம் படுக்க நமக்கு வரவும் வராது. நான் கடவுளை பற்றி சொன்னேன்னா யாரும் கடவுளை கும்பிடவே மாட்டாங்க.